Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கை, போராட்டங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க எல்லாருமே யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம், இது என்று தீரும் அப்படிங்கிற ஒரு விஷயம். தீரும், கண்டிப்பாக தீரும் அப்படிங்கிற நம்பிக்கையில பயணிங்க. உங்களுடைய வாழ்வுல நிறைய வெற்றிகள் காத்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வு முக்கியமான நிகழ்வு, சப்ஸ்கிரைபருடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ. என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்த தன் மகன் தன்னுடைய மகள் திருமணத்திற்கு வரணும், தன்னுடைய தங்கை திருமணத்துல முன் நிற்கணும், அவருடைய ஆத்மா பார்க்கணும் அப்படின்னு ஒரு கண்ணீர் மல்க ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காங்க. இதை நிறைவேற்ற முடியுமா, அப்படி சாத்தியமான்னு கூட அவங்க யோசிக்கல. பட் வந்து தன் மகன் வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அவங்களுக்கு. நாங்க எங்களுடைய இறுதி காலம் வரைக்கும் என் மகன் முன் நின்னுதான் எந்த ஒரு விசேஷமும் என் வீட்டில் நடக்கணும், என்னுடைய மகளுடைய திருமணத்தை என் மகன் நின்று நடத்தணும், என் மகன் எங்க கண்ணுக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, அவர் நிற்கிறார் அப்படிங்கிற ஒரு தைரியம் எங்களுக்கு வேணும், இந்த நிகழ்ச்சி மூலமா அந்த ஒரு தைரியத்தை கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய நம்பிக்கைக்காகவும் அவங்களுடைய தைரியத்திற்காகவும் இந்த நிகழ்ச்சியை தவிர யார் மனதையும் புண்படுத்தவோ, யாரையும் காயப்படுத்தவோ, யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வு அல்ல. இதை நம்பிதான் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இது நினைவுக்காக, அவங்களுடைய குடும்பத்தின் ஆறுதலுக்காக. வாங்க போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் சோல் பாக்ஸ் இன்டர்வியூ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வினோத். அதாவது வந்து அவங்க வச்ச பேர் கார்த்திக், வீட்டில் கூப்பிட்ட பேர் வினோத். அந்த வினோத் வந்து அவங்களுக்கு ஒரு உயிராக இருந்திருக்காரு, மகனா இல்லை உயிரா இருந்திருக்காரு. தன்னுடைய உயிர் உடலை விட்டு போயிருச்சு அப்படின்னு அவங்க பெற்றோர்கள் ஃபீல் பண்றாங்க. அவங்களுடைய அந்த ஏக்கமும் வலிக்கும் காரணம் அந்த வினோத் எடுத்த முடிவு. வினோத் எடுத்த ஒரு அவசரமான முடிவால இன்னைக்கு அவங்க குடும்பமே தத்தளிக்குது. இது வினோத்தை வந்து ஒரு சின்ன வார்த்தையால் அவங்க அப்பா திட்டுனதுனால இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டாரு. எல்லா குடும்பத்திலையும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும், திட்டத்தான் செய்வாங்க. அதற்காக இப்படி ஒரு முடிவு எடுக்கலாமா? இன்னைக்கு குடும்பமே கலங்கி நிற்கிது, ஒரு குற்றவாளியா நான் நிற்கிறேன் அப்படின்னு அவங்க அப்பாவும் அழுகுறாரு. இந்த ஒரு விஷயத்திற்கு என்ன ஒரு முடிவு? வினோத் ராமசாமி அவரை இன்னைக்கு நம்ம வந்து இன்டர்வியூ எடுத்து பார்ப்போம். வாங்க போலாம். ஹாய், வணக்கம் வினோத் ராமசாமி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய், வணக்கம் வினோத் ராமசாமி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? வினோத் ராமசாமி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? சொல்லுங்க வினோத், சொல்லுங்க வினோத், எதற்காக இந்த முடிவு எடுத்தீங்க? உங்க குடும்பத்தை நீங்க மன்னிப்பீங்களா? எதற்காக இந்த முடிவு எடுத்தீங்க? உங்க குடும்பத்தை நீங்க மன்னிப்பீங்களா?
என்ன நடந்துச்சு? எதற்காக இப்படி ஒரு விஷயத்தை முடிவெடுத்து இன்னைக்கு உங்க குடும்பமே தத்தளிக்குது? அவங்களுக்கு என்ன ஒரு விடையை கொடுக்க போறீங்க? எதற்காக இந்த ஒரு விஷயம் தற்கொலை வாழ்வுல தீர்வல்ல அப்படிங்கிறத உணர்த்துற விதமா இந்த படிச்ச பையன், பொறுப்பான பையன், உலகமறிந்த பையன், நல்ல ஒரு திறமசாலி, ஒரு சின்ன வார்த்தைக்கு இப்படி ஒரு முடிவு எடுக்க காரணம் என்ன அப்படின்னு உங்க பெற்றோர்கள் கேட்கறாங்க. இது மிக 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 தவறான விஷயம் அப்படிங்கிறத நீங்க உணரலையா? நீங்க எடுத்தது மிக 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 தப்பான விஷயம்னு நீங்க உணரலையா? இது தப்பான விஷயம் அப்படிங்கிறத நீங்க உணரலையா? நீங்க பேசுங்க வினோத், இது தப்புன்னு நீங்க உணரலையா? இப்போ என்ன சாதிச்சீங்க? இந்த முடிவு எடுத்ததுனால இப்ப என்ன சாதிச்சீங்க? உங்களுக்கு என்ன நிம்மதி கிடைச்சது? அந்த நிம்மதியும் சந்தோஷத்தையும் பகிர்ந்துக்க முடியுமா? நீங்க கோபத்தால் எடுத்த இந்த விளைவின் பலன் உங்களுக்கு எப்படி இருக்கு? ஹாப்பியா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? நீங்க நினைச்சது எல்லாமே கிடைச்சிருச்சா? இப்ப எல்லாருமே திருப்தியா, எல்லாரும் ஹாப்பியா இருக்காங்களா? சொல்லுங்க, இப்ப எல்லாரும் ஹாப்பியா இருக்காங்களா? நீங்க எடுத்த இந்த முடிவு எல்லாருக்கும் ஹாப்பியா கொடுத்துருக்கா? உங்க ஆத்மாவும் ஹாப்பியா இருக்கா? நீங்களும் ஆத்ம உலகத்துல எவ்வளவு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் தற்கொலை அப்படிங்கிறது. சரி, உங்களுடைய தங்கை திருமணம் நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்களா? உங்க தங்கை திருமண ஏற்பாடுகளை எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்களா? ஆவணியில் நடக்கும் உங்களுடைய தங்கை திருமணத்திற்கு நீங்க வருகை தருவீர்களா? நீங்க இவ்வளவு பெரிய முடிவு எடுத்து தப்பான விஷயத்தை எடுத்தாலும் உங்களுடைய வருகைக்காக தான் உங்க பெற்றோர்கள் காத்துட்டு இருக்காங்க. வருவீங்களா? உங்க தங்கைக்கு முன் நின்று திருமணத்தை நடத்துவீங்களா? தெய்வமா நிப்பீங்களா? அவங்க கேட்க கேள்வி இது ஒண்ணுதான், நிப்பீங்களா, வருவீங்களா?
3
<laughs> இறப்பை சந்திக்காத மனிதன் இல்லை. எல்லா மனிதனுக்கும் இறப்புகள் வந்தே தீரும். ஆனால் அதை நம்ம தேடி போறது எவ்வளவு பெரிய தப்பு. இந்த தப்பு உங்கள் பெற்றோர்கள் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை, இனிமேட்டு எங்க வீட்டில் நடக்கக்கூடிய எல்லா விசேஷத்திலையும் எங்க மகனுடைய ஆத்மா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அந்த உத்தரவாதத்தை அவங்களுக்கு கொடுப்பீங்களா? அந்த உத்தரவாதத்தை அவங்களுக்கு கொடுப்பீங்களா? உங்களுடைய தங்கைக்கும் தங்கைக்கு வரக்கூடிய கணவருக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அவங்கள வாழ்த்துறீங்களா? என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நீங்க எங்க இருக்கீங்க? உங்களுடைய ஆத்மா எங்க இருக்கு சுரேஷ்? உங்களுடைய, சாரி, வினோத், உங்களுடைய ஆத்மா எங்க இருக்கு? கார்த்திக் வினோத், எங்க இருக்கு உங்களுடைய ஆத்மா? எங்க இருக்கு? உங்கள் மாப்பிள்ளை சுரேஷுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்க வீட்டுக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை சுரேஷுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்க வீட்டுக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை சுரேஷுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுக்கு இடையில் பேசும் அந்த பெண் குரல் யார்? உங்களுடைய ஆத்மாவை வழிமறித்து இடையில் பேசும் அந்த பெண் குரல் யார்? அந்த பெண் குரல் யார்? இடையில் பேசக்கூடிய அந்த பெண் குரல் யார்? காத்து கொண்டிருக்கிறோம் வினோத். இடையில் வரக்கூடிய அந்த பெண் குரல் யார்? கார்த்திக் வினோத். ஆத்ம உலகத்தில் தற்கொலை செய்து கொள்ளும் ஆத்மாவிற்கு என்ன தண்டனை? ஆத்ம உலகத்தில் தற்கொலை செய்து கொள்ளும் ஆத்மாவிற்கு என்ன தண்டனை? நீங்க எடுத்த முடிவுல ஆத்ம உலகம் உங்களுக்கு கொடுத்த தண்டனை என்ன? இந்த ஒரு விஷயத்திற்கு நீங்க என்ன பதில் சொல்லிட்டு இருக்கீங்க ஆத்ம உலகத்துல? இந்த விஷயத்திற்கான கேள்வி கேட்கப்படுகிறதா ஆத்ம உலகத்தில்? உங்களுடைய கடைசி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன?
இறப்பு அது வெறுப்பு. வாழ்க்கையில வந்து நம்மளோட இறப்பு நம்ம தேடி அதை போகக்கூடாது. அது நம்மளை தேடி வரணுமே தவிர நாம் அதை தேடி போகக்கூடாது. அதுக்கும் காலகட்டங்கள், வயதுகள் இருக்கு. பிறப்பது நம்மளை கடவுள் அனுப்புவது சில விஷயங்களை சாதிக்க. நீங்க எடுத்த இந்த முடிவு யாருக்கு திருப்தியை கொடுத்தது? யாருக்கு சந்தோஷத்தை கொடுத்தது? யாருக்கு நிம்மதியை கொடுத்தது? இதற்கான பதிலை மட்டும் சொல்லிட்டு நீங்க போகலாம். நீங்க இந்த ஒரு முடிவை எதற்காக தேடினீங்க? அந்த தேடிய பலன் உங்களுக்கு கிடைத்ததா? எத்தனை பேருக்கு இதுல ஒரு சந்தோஷம், நிம்மதி கிடைத்தது சொல்லுங்க. உங்கள் குடும்பத்திற்கு முக்கியமா இதுல ரொம்ப பேரானந்தம் கிடைத்ததா? ஓகே வினோத், கார்த்திக் வினோத், உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. காலம் கடந்து பேசக்கூடிய எந்த விஷயத்திற்கும் உயிரில்லை, உயிரோட்டம் இல்லை, பலனில்லை. இனிமேட்டு நம்ம பேசி பலனில்லை அப்படின்னாலும் இனிமேட்டு நீங்க எடுத்த முடிவை எந்த பிள்ளைகளும் எடுத்துடக்கூடாது, எந்த குழந்தைகளும் எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பேசிட்டு இருக்கோம். கண்டிப்பா எல்லா பிள்ளைகளும் புரிஞ்சு கொள்ளுங்க, புரிஞ்சுக்குங்க. இதனால எந்த பலனும் இல்லை. ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண பாருங்க, எந்த பலனும் கிடையாது. இதனால நம்ம பிரச்சனைகளை கடந்து வருவோம், நல்லது ஒரு வாழ்வு வாழ்வோம். நன்றிகள் கூறி மீண்டும் ஒரு முறை நன்றிகள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம். பாய்.